மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த அறுபது நாட்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி, அதாவது குரு பகவான் நான்காம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். இவர் நாலாம் தேதி பனிரெண்டாவது மாதம் டிசம்பர் மாதம் தான் அவரு தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். அடுத்து சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். பதினோராம் இடத்துல அந்த ராகு பகவான். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான். இந்த நான்கு கிரகங்களின் ஒரு தாக்கத்தினால இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த அறுபது நாட்கள்ல ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் நடக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். மேஷ ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போகிறதுனால ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு குணமுடையவர்கள். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில எதிர்கால ஒரு நன்மைகளை நோக்கி தான் அதிகப்படியாக பயணிப்பார்கள். எதிர்காலத்துல ஏதாவது ஒரு பாதிப்புகள் வந்துட்டா அதுல இருந்து நம்மளால மீண்டு வர முடியாது அப்படின்ற மாதிரியாக சில அவசரப்படக்கூடிய சில முடிவுகளை எடுக்க மாட்டாங்க. அதே நேரத்துல ஏதாவது குடும்ப உறவுகளுக்கு ஏதாவது பாதிப்புகள் அப்படின்னா அவசர அவசரமாக சில முடிவெடுத்து தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பார்கள். இவர்களினுடைய நான்காம் இடத்துல குரு உச்சம் பெற்று அந்த நான்காம் இடத்திலிருந்து இவர்களினுடைய எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். இதனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த கடன்களின் தொந்தரவுகள் இந்த காலகட்டம் குறையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட கடன்கள், அடுத்து தன்னுடைய சொந்த வளர்ச்சிக்காக வாங்கின அந்த பர்சனல் லோன் அந்த சம்பந்தப்பட்ட கடன்கள், கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட கடன்கள், இது எல்லாமே இந்த இரண்டு மாதங்கள்ல கண்டிப்பாக குறையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல இந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய இரண்டாவது குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய சில தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். குடும்பத்துக்காக சில விரய செலவுகளை கடந்த காலத்துல செய்து கொண்டிருந்த இந்த மேஷ ராசி என்பர்கள் இப்போ அதுல இருந்து சில கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் சில சிரமமான ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு வேலை பளுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் அங்க இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கும் உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள் கொடுக்க போகுது. அடுத்து இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்வையிடுறதுனால உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல அதிகப்படியான வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு தேவையான உற்பத்திகளை நீங்க செய்து அதுல எதுவும் ஸ்டாக் வச்சுக்காம அந்த விற்பனையுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரீட்டைல் ஷாப் சம்பந்தப்பட்ட ஒரு பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல மெடிக்கல், அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி பிசினஸ், அடுத்து ஜுவல்ஸ் பிசினஸ், இந்த மாதிரியாக கேட்டகரியில இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் தன்னுடைய தொழிலுக்குண்டான வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஒரு ஜென்ம சனி, அதாவது ஏழரை சனியின் விரய சனியில இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் இந்த இரண்டு மாதத்துல உங்களுடைய ரீட்டைல் ஷாப் பிசினஸ ரெண்டு மடங்காக அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து கான்ட்ராக்ட் கமிஷன் சர்வீஸ் ஓரியன்ட் பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய அந்த தொழில் வளர்ச்சியாகப்பட்டது உங்களுடைய பிறந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வெளி மாநிலங்களிலையும் அடுத்து வெளிநாடுகளிலும் அதிகப்படியாக வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா அந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய பத்தாம் இடத்துலையும் உங்களுடைய எட்டாம் இடத்துலையும் விழறதுனால கண்டிப்பாக வெளிநாடுகள்ல இந்த மாதிரியான சர்வீஸ் ஓரியன்ட் பிசினஸ் அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அடுத்து ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு தங்களுடைய ப்ரொஃபஷனல் சார்ந்த துறையில நல்ல மேலும் வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு தருணம். நீங்க தனியா இன்னுமே இண்டிபெண்டா செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய ஆஹ் வேலையில பிசினஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல அசிஸ்டண்டா இருப்பீங்க. அங்க இருந்து கத்துக்கிட்டு சில வேலைகளை நீங்க அங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ நீங்க சொந்தமாக அந்த ப்ரொஃபஷனல் தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த அறுபது நாட்கள்ல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா இந்த ராகு பகவான் இந்த பதினோராம் இடத்துல இருந்து இந்த ப்ரொஃபஷனல் ஜாபுக்கும் அடுத்த சர்வீஸ் ஓரியன்ட் ஜாபுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணம். அத அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால இன்னும் நல்ல வளர்ச்சிகள் அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால மாணவ பருவங்கள் தன்னுடைய கல்வி பரு வளர்ச்சிக்காக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் உயர் படிப்புக்காக தங்களுடைய இடத்திலிருந்து சொந்த இடத்திலிருந்து வெளிநாட்டிற்கோ வெளி மாநிலங்களுக்கோ இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்கள் அதிகப்படியாக கோல்டு சம்பந்தப்பட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அடுத்து ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட் பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழரை சனியின் காலகட்டத்துல, அதாவது ஜென்ம சனியின் காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த அறுபது நாட்கள்ல நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் இன்வெஸ்ட் பண்றீங்களோ அது கம்ப்ளீட்டா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஃபோர் இயர்ஸுக்கு நல்ல ஒரு ஒரு ஹெல்த்தாவும் ஒரு வெல்த்தாவும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள் படி உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா சில பேருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சில தடைகள்லாம் இருக்கு. இந்த அறுபது நாட்கள்ல எந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்பட போகுது அப்படின்றத பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.